Kovai மாநகராட்சி உப்பிலிபாளையம் கோர்ட் ரவுண்டான பகுதியில் அனிகா தனியார் பங்களிப்புடன் அமைக்கப்பட்ட உளியால் சிலை செதுக்குவது போன்ற அமைப்பினை மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் அவர்கள் திறந்து வைத்தார். கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் மாநகரத்தை அழகுபடுத்தும் விதமாக ரவுண்டான இடங்களில் சிலைகள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. அதேபோல பல்வேறு இடங்களில் சிலைகள் அமைக்கப்பட்டு திறக்கப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக உப்பிலியாபாளையம் அருகே உள்ள ரவுண்டானாவில் தொழில் நகரத்தை மையப்படுத்தி கையில் உளியால் தன்னை தானே செதுக்கும் விதமாக தொழிலாளர் சிலையை அனிகா தனியார் கொண்டு தொழில் நகரத்தை மையப்படுத்தி கையில் உளியால் தன்னைத்தானே செதுக்கும் விதமாக தொழிலாளர் சிலையை அனிகா தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் அமைக்கப்பட்டது. இதனை கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் மற்றும் கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் திறந்து வைத்தனர். இந்த சிலை வாகன ஓட்டிகளை கண்கவர் செய்துள்ளது.
திட்டம்ங்க அனேகா ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு சொல்லி நாங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். சார் சார் வந்து நம்மளை அப்ரோச் பண்ண பண்ணாரு. நாங்களும் சார் அப்ரோச் பண்ணோம், ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சார் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நானும் சார்.
டோட்டல் காஸ்ட் எவ்வளோ வந்தது?
Sir, cost almost twenty five to ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் லேக்ஸ் வந்துருக்கு. சரிங்களா? Okay sir, thank you, thank you.